வணக்கம். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் வந்து ஏன் ஆகலை அப்படின்றது வந்து நிறைய யோசனைகள் வந்து இருக்கும். கல்யாணத்து சுக்கிரன்லேருந்து ஆறாம் பாவம் பாருங்க, செவ்வாயிலேருந்து ஆறாம் பாவம் பாருங்க. அந்த ஆறாம் பாவமே வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து குறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து செவ்வாய் வந்து மேஷத்துல இருக்கு. ஆறு ஆறாம் அதிபதி யாரு, ஆறாம் வீட்டுல யாருன்னு பாருங்க. ஆறாம் அதிபதி வந்து புதன். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய படிப்பே எதிரியா இருக்கும். அவங்க சொந்த மாமா மச்சினர் அவங்களே இந்த அவங்களுடைய இதுக்கு வந்து எதிரியா இருப்பாங்க. ரிஷபத்துல வந்து செவ்வாய் இருந்ததுன்னா லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒண்ணுதான். அதனால அந்த பெண்ணிற்கு அவங்களுடைய மனதே வந்து ஒரு எதிரியாக இருக்கும், சத்ருவாக இருக்கும். அவங்க வந்து அந்த மைண்டு வந்து எப்ப பார்த்தாலும் கன்ஃபியூஸ்டா இருக்கும், கிளாரிட்டியா இருக்காது, ஒரே பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி மிதுனத்துல வந்து ஆறு குடையவன் வந்து செவ்வாய். ஸோ ஆறாம் அதிபதி வந்து செவ்வாய். லேண்டு, பூமி, இல்லை இப்போ கூட பிறந்தவங்க அவங்கனால இந்த திருமணம் நடக்காம இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கும் அந்த மைண்ட் வந்து ரொம்ப நெகட்டிவா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. ஏன்னா ஆறு குடையவன் லக்னத்துல இருக்கும்போது மைண்டு வந்து இது வந்து கல்யாணத்தை பத்தி நெகட்டிவா நினைக்கிறது, நெகட்டிவா யோசிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கடக லக்னத்துக்கு ஆறு ஒன்பது குடையவன் ரெண்டு ஒன்னா இருக்கும். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வந்து ஒன்னா இருக்கிறதுனால அப்பா, குரு, டீச்சர் அவங்களே எதிரியா இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு வந்து ஆறு ஏழு குடையவன் வந்து ஒன்னா இருக்கிறதுனால நீங்க பழைய காதல், பழைய இதுல வந்து அட்ராக்ட் ஆனவங்க அண்டு புரோக்கன் ரிலேஷன்ஷிப்பு, இல்லை உடம்பு சரியில்லாம போறது, அதே வந்து ஒருத்தருக்கு வந்து எதிரியா இருக்கும். நான் ஒரு லேடி பார்த்தேன், செவ்வாய் வந்து சிம்மத்துல இருந்து ஆறாம் வீட்டுல வந்து அந்த சாட்டன் ஹவுஸு. நான் கேட்டேன், என்னம்மா வயசானவங்க யாராவது இருக்காங்களா, அவங்கள பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, நான் வயசானவங்க இருக்கிறவங்க பார்க்கலாங்க அப்படின்னாங்க. அதே ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி கன்னியா லக்னத்துக்கு வந்து குழந்தைகள் பாவமும் ஆறாம் பாவமும் ஒன்று. அந்த கன்னியால செவ்வாய் இருந்ததுன்னா ஆறுக்கு ஆறாம் அதிபதி வந்து சனி. அதனால வயசானவங்க, குழந்தைகள் அவங்களே உங்களுக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு லேடியை கேட்டேன், உங்க வீட்டில் ஏதாவது குழந்தை இருக்கா, அதை பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு. அவங்க ஆமாங்க, என்னுடைய அக்கா குழந்தை இருக்கா, அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறது ப்ராப்ளம் அப்படின்னாங்க. அதே மாதிரி துலாத்துல வந்து செவ்வாய் இருந்ததுன்னா மூணு ஆறு குடையவன் வந்து குருவாக இருக்கிறது. ஸோ ஆறாம் வீடுனா மூணாம் வீடுனா கூட பிறந்தவங்க, சகோதரர்கள், உங்களுடைய ஸ்பீச்சு, இல்லை computer, laptop, cellphone, Facebook, photo, video, அதே வந்து உங்களுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக லக்னத்துல செவ்வாய் இருந்ததுன்னா உங்கள் மைண்டே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம், உங்கள் மைண்டே உங்களுக்கு வந்து எதிரி ஆகிவிடும். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளம். அதே மாதிரி தனுர் லக்னத்துக்கு ஆறு பதினொன்று குடையவன் வந்து ஒன்னாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்கம்மு, மணி அதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்கும். சில லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க விட்டுட்டு போனாங்கன்னா அவங்க வீட்டை வந்து யாரும் பார்த்துக்க முடியாது, அவங்களுக்கு ஃபைனான்சியலாக ஏபிளாக இருக்க மாட்டார்கள். அது வந்து ஒரு ப்ராப்ளம். அதே மாதிரி மகர லக்னத்துக்கு வந்து ஆறு ஒன்பது குடையவன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும். அந்த ஆறாம் வீடு வந்து அதே கடக லக்னம் மாதிரி அப்பா, பிறந்த ம கூட பிறந்த மாமா, மச்சினர் அவங்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுதான் மிகப்பெரிய ப்ராப்ளம். கும்ப லக்னத்துக்கு வந்து நான் ரீசெண்டாக ஒரு பையன் வந்து ஃபோன் பண்ணாங்க. செவ்வாய் வந்து ஆறுக்கு ஆறாம் வீட்டில் வந்து சந்திரன் இருந்தாங்க. நான் சொன்னேன், உங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பொண்ணு உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச பொண்ணு உங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு. ஆமாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி மீன லக்னத்துக்கு ஆறு குடையவன் வந்து சூரியன். ஸோ அப்பா, நம்மளுடைய ஒரு உடம்பு பிரச்சனை அதே வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து எதிரியாக இருக்கும். அந்த எதிரி பிளானட்டாக இருந்தால் அதை வந்து விளக்கேற்றி சால்வ் பண்ணுங்க. அப்பதான் இது வந்து பெட்டர் வந்து ஆகும். Thank you.